அப்படின்னு பார்த்தா பர்மா, நான் இவன் எல்லா கேஸ்காரங்க தான். எல்லாரையும் நிப்பாட்டலாமே, நாங்கள் கூட அப்போ எலெக்ஷனில் நிற்கலாமே, எங்களுக்கும் ஓட்டு போடுங்க. அப்போ
அதை நம்ம தமிழ்நாட்டில் இப்போதைக்கு தடுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
கிரிமினல்ஸை வந்துட்டு தேர்ந்தெடுத்தோம்னா அவங்க திருப்பி திருப்பி கிரிமினல் புத்தி தான் செஞ்சு நம்மளை தான் நடுத்தருவில் நிற்க வைப்பாங்க.
எந்த வேட்பாளருங்க கிரிமினல் கேஸில் இல்லாமல் இருக்கிறாங்க? எல்லாருமே கிரிமினலுங்க தான் இப்போ வேட்பாளராக இருக்காங்க.
யாருக்கு ஓட்டு போட்டாலும் இதெல்லாம் பண்ண மாட்டாங்கக்கா. எல்லா காசு வந்த பேருக்கு மாறிடுவாங்க. எப்போ இருந்தாலும் யாராக இருந்தாலும் காசு வந்துச்சுன்னா நம்மளுக்கெல்லாம் வரமாட்டாங்க, நம்மளை பார்க்கவே மாட்டாங்க. ஓட்டு கேட்க மாட்டேன் தான் நம்மளை பார்க்க வருவாங்க.
பணக்காரங்க தேசம் வந்து ஏழை மக்களை பார்க்க மாட்டாங்க.
பணக்காரங்களை வச்சு நம்ம தேர்ந்தெடுக்கிறோன்னாக்கா பல்வேறு சிக்கல்களை திரும்ப அவங்க உண்டு பண்ணுவாங்க. என்ன காரணம் அப்படின்னாக்கா, அவங்க வந்து தொழில் ரீதியாக தான் கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்துருப்பாங்க. திருப்பியும் நம்மளுடைய இந்த அரசியல் ரீதியாக எவ்வளோ பணம் சேர்க்கணுன்ற ஒரு மனப்பக்குவத்தோடு தான் வருவாங்களே கண்டி பொது நலத்தோடு செய்ய முடியாது அவங்களால.
பணக்காரங்க தான் எலெக்ஷன்ல நிக்கணுமா? ஏன் மிடில் கிளாஸ்ல இருக்கவங்களாம் நிக்க கூடாதா? பணக்காரங்களே நின்னா அவங்க பணம் சம்பாதிக்கிறத பத்தி தான் பார்ப்பாங்க.
பணம் சொத்து எது வேணால் இருந்துட்டு போகலாங்க. அவங்க வந்து ஆனால் அடித்தர மக்களை பற்றி யோசிக்கணும். தமிழ்நாட்டில் கஷ்டப்படுறது வந்து அடித்தர மக்கள் தான்.
பணமே இல்லாமல் ஏழ்மையாக இருக்கிறவங்க கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அந்த ஏழ்மையினுடைய பாதிப்பு அவங்களுக்கு இருக்கும். அப்போ வந்து அந்த ஏழைப்பட்ட குழந்தைங்களுக்கோ இலவச கல்வியோ இலவச மருந்துகளோ கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே பணக்காரங்கிட்ட அந்த ஆட்சி போச்சுன்னா அதை வந்து எப்படி விலை போக வைக்க முடியும், எப்படி விற்க முடியுன்றது தான் அவங்களுடைய கருத்தாக இருக்கும்.
உண்மையான வேட்பாளர்னா எல்லாம் கொள்ளை வேட்பாளர் தான் இருக்காங்க.
அவங்க மேடையில் பேசுகிறதும் அவங்க மக்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்கறதுக்காக பேசுறதை பற்றியும் நம்ம தெரிஞ்சிக்க முடியாது.
ஆளை பார்த்து தான் நாங்கள் ஓட்டு போடுறோம். நல்ல மனுஷன் அவர், காசு எதுவுமே வாங்குறது கிடையாது. அவர் நல்ல நல்ல குணம் அவருக்கு இருக்குது.
தான் நல்ல கேண்டிடேட்டாக நிப்பாட்டினா நாட்டுக்கு நல்லது செய்வாங்க. இதுமாரி ஊழல் பண்ணுற ஆளுங்களெல்லாம் சேர்த்தா நாடு நாசமாக போயிடும்.
அவங்க செய்கிற பணியை பொறுத்து தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுக்காக அவங்க இப்போ செய்வாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஓட்டை போட்டு அவங்களுக்கு பதவியை கொடுத்துடக்கூடாது. அது பெரிய தவறு.
எல்லாம் படித்தவங்க வரணும்க்கா. இந்த படிக்காதவங்களாம் வந்தால் அவ்வளோ நாட்டுக்கு ஒன்றும் பண்ண மாட்டானுங்க, வித்து தின்ட்டு போயிடுவானுங்க நம்ம நாட்டையே. எல்லாம் படிச்சவங்க தான் வரணும்.
நோட்டாக்கு போட்டாலும் நோட்டாக்கும் நிறைய சப்போர்ட் இருக்குமே தெரியல, அது போட்டும் வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா மக்கள் நீதிமன்றம் அந்த கட்சிக்கு போடலாம் எனக்கு தோணுது. ஏன்னா அதோடைய இருக்கிற எல்லா தொகுதி வேட்பாளர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி சர்க்கார் படத்தில் எப்படி சொன்னாங்களோ இதேமாரி ஒரு எக்ஸ் ஒரு பொசிஷன் இருந்தோம், எக்ஸ் ஆர்மி அந்த மாதிரி பர்சன்லாம் இருந்தால் ஒரு நல்ல ஆட்சி கொண்டு வர முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க படத்தில். அதையே அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியுது. அவருடைய வேட்பாளர் எல்லாருமே இருக்கிறதெல்லாம் பார்த்தா அந்த மாதிரி தான் இருக்காங்க.
மக்களுக்காக பேசுகிறவங்க யார் அப்படின்னு சொன்னால் ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரர் சீமான் அவர்களை வந்து எனக்கு ஒரு அண்ணனா கண்டிப்பாக அவர் வந்து ரொம்ப மக்களை புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து அடிப்பட்ட மக்களுக்கு வந்து ரொம்ப நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாரு.
மக்களோட மக்களாக இருக்கணுங்க. அப்போ தான் அவருக்கு கஷ்டம் புரியும். தலைவனாக நான் தலைவனாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறவங்களால மக்களுக்கு நல்லது செய்ய முடியாது.
கட்சியை பார்த்து ஓட்டு போடலன்னா இப்போதைக்கு இருக்கிற மேஜரான கட்சி, குட்டி குட்டி கட்சி எல்லாமே ஜாயிண்ட் ஆகி தான் இருக்காங்க. அதனால எந்த கட்சிக்கு போட்டாலும் வேஸ்ட்டுன்ற மாதிரி எனக்கு தோணுது.
கட்சி பார்த்து தான் ஓட்டு போடணும், ஆளை பார்த்துலாம் போட மாட்டோம், கட்சி பார்த்து தான்.
நான் வந்து ஆக்சுவலாக வேட்பாளரை பார்த்து தான் ஓட்டு போடுவேன். Because கட்சின்ற ஒரு பிராண்டை வச்சுட்டு நம்ம எதுவும் பண்ண போகிறதில்ல. அந்த வேட்பாளர் நல்ல வேட்பாளராக இருந்தால் தான் நம்மளுக்கு உதவுவாங்க. ஒரு லீடர் வந்து அந்த பார்ட்டியை பிலாங் பண்ணுறதை விட இண்டிபெண்ட் கேண்டிடேட் நல்ல கேண்டிடேட்டாக இருந்தால் அவங்களுக்கு தான் நம்ம கன்ஃபார்மாக ஓட் பண்ணணும்.
கண்டிப்பாக இது வரைக்கும் நான் போட்ட என்னுடைய வயதுக்கு நான் போட்ட எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தொகுதிக்கு உட்பட்ட ஆளாக இருக்கணும், இன்னொன்று நல்ல கேண்டிடேட்டாக இருக்கணும், அவங்க சமுதாயத்துக்காக என்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்த்து தான் நான் இது வரைக்கும் போட்டிருக்கேன்.
ஆளை பார்த்து தான் போடணும். கட்சியை பார்த்து போட்டால் வந்து அகில நெல்லு செய்ய மாட்டாங்களே.
கட்சின்றது வந்து நிரந்தரமாக நிலைச்சி நிற்கிற நிறைய நல்ல திட்டத்தை எடுத்துன்னு வந்த கட்சிங்க ஆதரிக்கிறதுனா எனக்கு தெரிஞ்சு திமுக ஆதரிக்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த mtamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க.